Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, எந்த ஒரு சட்டமும் மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில் செயல்படும் போதுதான் அது வெற்றியை கொடுக்கும். இதை தன்னுடைய வாழ்நாளில் நிரூபித்தவர் எம்ஜிஆர். பொதுவாக முதலமைச்சர்கள், பிரதம மந்திரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இவர்களெல்லாம் செல்லுகின்ற கார்கள், வாகனங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேல்தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதாவது தவறானவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது. அவர்களால் இவர்களுக்கு எந்த நேரத்திலும் இவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படலாம். அதனால ஒரு சட்டம் என்ன இருக்குன்னா, அவங்க கார் வந்து இத்தனை மைல்களுக்கு மேல் வேகமாக செல்ல வேண்டும் என்றுதான். ஆனால் எம்ஜிஆர் என்ன செய்வார் தெரியுமா? டிரைவரிடம் சொல்லுவார், சாலையினுடைய இரு பக்கங்களும் ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் என்ன பார்க்க தான் நின்றுட்டு இருக்காங்க, நீ வேகமாக போனா அவங்களால என் முகத்தை பார்க்க முடியாது, அதனால் பதினஞ்சு இருபது மைல் ஸ்பீடுக்கு மேலே போகாதே அப்படிம்பார். ஏன்னா அவருடைய உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும். என் மீது உயிரே வைத்திருக்கும் தமிழக மக்களுடைய உணர்வுகளை நான் மதித்தே ஆக வேண்டும். அதனால் என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் கூட பரவாயில்லை, நீ பதினஞ்சு இருபது மைல் ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது, இந்த மாதிரி மக்கள் எனக்காக காத்து கொண்டிருக்கும் பகுதிகளில் என்று ஆணையிட்டு விடுவார். அதன்படி அவருடைய டிரைவர் நன்றாக கூட்டம் இரண்டு பக்கங்களும் சாலைகளில் நிரம்பி இருப்பார்கள். அந்த சாலைகளை கடக்கும்போது அவருடைய கார் வந்து பதினஞ்சு இருபது மைல் ஸ்பீடுக்கு மேலே போகாது. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்வார், என் மீது உயிரே வைத்திருக்கும் மக்கள் சாலையுடைய இரு பக்கங்களிலும் நிற்பார்கள், அந்த ஏரியாவில் மட்டும் நீ மெதுவாக போ, ஆனால் நான் செல்கின்ற பாதையில் குறுக்கே நிற்பவர்கள் வேறு நோக்கத்தோடு நிற்கிறார்கள் என்று அர்த்தம். அதாவது எனக்கு ஏதாவது ஒரு இடையூறை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிற்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த மாதிரி நேரத்தை நீ யோசிக்காதே, தட்டி தூக்கிட்டு போயிடு, வரக்கூடியதை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்பார். அதாவது எந்த அளவுக்கு மக்களை, ஒரு அன்பான மக்களை, அடாவடித்தனமான மக்களை பிரித்து வாழ்க்கையில் வைத்திருந்திருக்கிறார் பாருங்கள். அதே போல் அவர் செல்கின்ற காரில் வந்து பம்பர் பெருசு விட்டு தூக்கினார்னா அவ்வளோதான். அதனால் அவர் தெளிவாக சொல்லிடுவார், குறுக்கால நிற்கிறவன் என் மேலே உள்ள அன்புல நிற்கலை, என்னுடைய உயிருக்கும் என்னுடைய உடமைகளுக்கும் ஏதோ ஒரு இடைஞ்சலை கொடுப்பதற்காக தான் நிற்கிறான், அதனால் நீ வந்து யோசிக்காத, நல்லா ஸ்பீடாக போய் தூக்கி தட்டிட்டு போய்கிட்டே இரு அப்படிம்பார். இதுதான் எம்ஜிஆர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.